நம்ம அட்ரஸுக்கு பின்கோடு இல்லைனாலும் போஸ்ட் வந்து சேரும்.
Hi friends, welcome to Mass Mobiles. நம்ம மாஸ் மொபைலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா பட்ஜெட்லேருந்து 80,000 ரூபா பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட இருக்கிற box complete full kit with வேரண்டியோடு இருக்கிற மாடல்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அது என்னென்ன மாடல் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மாடல் சாம்சங்கில் F15. F15 இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 6000 mAh பேட்டரியில் 50 mega pixel camera, front camera பார்த்தீங்கன்னா 13 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. AMOLED display, side finger பிரிண்டோட வருது. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 6 GB RAM, 128 GB internal memory, 1 month ஓல்டான device. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு தரலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விவோவில் Y56 5G device. இதோட பேட்டரி எம்ஏஹெச் பார்த்தீங்கன்னா 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. Box complete full kit with warranty பில்லோட வந்துடுது. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 13,500 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாயிலேருந்தே நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வேரண்டியோடு இருக்கிறதுனால 13,500 ரூவா. இது வேரண்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இது 12,000 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா பட்ஜெட்டில் எனக்கு 12 GB ரேமில் 256 GB internal memory ரொம்ப லைட் யூஸில் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடல் உங்களுக்கான மாடல் தான். அது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 13 5G device with பில்லோட இருக்குது. 12 GB RAM, 256 GB internal memory. Piece பாருங்கள், ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பீஸு. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 16,000 ரூபாய் கொடுக்கலாம். 12 GB RAM, 256 GB internal மெமரியோட. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் ஒரு பக்காவான கலரு, பார்த்தாவே அப்படி கண்ணை கவர்ற மாதிரி ஒரு ரெட் கலரில் Moto G84 5G device. இது பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே 12 GB RAM, 256 GB internal memory. இதில் பார்த்தீங்கன்னா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனோட உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் கொடுக்குறோம். வேரண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் இதுக்கு வேரண்டி அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 12 ப்ராடக்ட் ரெட்டுங்க. பீஸு நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, பக்காவாக இருக்குது பீஸு. இது பார்த்தீங்கன்னா பேட்ரி ஹெல்த்து 100% வந்திருக்கு. பேட்ரி ஹெல்த்து 100%. பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. பேட்ரி சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் எதுவுமே காட்டாது. 128 GB internal memory. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,500 ரூபாய்க்கு iPhone 12 128 GB battery health 100% கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S21 FE. இது பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர், ஸ்னாப் ட்ராகன் 888-இல் இந்த மாடல் வந்து வந்திருக்கு. இந்த மாடலுக்கு வேரண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் 2 மந்த் அவைலபிளாக இருக்குது. 8 GB RAM, 256 GB internal மெமரிங்க. இதில் இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 22,000 ரூபாய்க்கு தரலாம். ஆன்லைனில் 30,000 ரூபா இருக்கிற மொபைலு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேயே ரொம்பவே ஹிட்டாக சேல் ஆகக்கூடிய மாடல் இந்த மாடல் தான். ஐஃபோன் 13 ப்ளூ கலரு, ஒரு பிராண்ட் நியூ, ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது இந்த மொபைலில். இந்த மொபைலுக்கு வேரண்டி பார்த்தீங்கன்னா வர 9வது மாதம் வரைக்கும் 2024 அவைலபிளாக இருக்குது. இதோட ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 128 GB storage. Battery health பார்த்தீங்கன்னா 88% வந்துடுது. இதுக்கு பில் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம மாஸ் மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 37,000 ரூபாய்க்கு பாக்ஸ் கிட்டோட கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 6a. நல்ல இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல brand new condition, dent scratch அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பாக்ஸ் கேபிளோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய்க்கு Google Pixel 6a white colour box கிட்டோட தரலாம். இந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்சங்கில் S21 Plus, 8 GB RAM, 128 GB internal memory, Exynos ப்ராசஸரில் வர மாடல், இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டோட வந்துடும். எஸ் சீரீஸில் ஒரு நல்ல ஒரு மொபைல்னா சாம்சங் S21 Plus தான். இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்க்கு தரலாம். நல்ல ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பியூர் சீல்டுங்க, இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை mobile. Pure sealed OnePlus 11R. Online price பார்த்தீங்கன்னா 33,000 ரூபா இருக்குது. இதோட கலர் பார்த்தீங்கன்னா சோலார் ரெட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய model, 8 GB RAM, 128 GB internal மெமரியில் வருது. சீல்டு பீஸு, புதுசு காட்டிலையும் 3000 ரூபா கம்மியாக கொடுக்கலாம். ஆன்லைனில் 33,000 ரூபா, நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 30,000 ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 11R. OnePlus 11R 16 GB RAM, 256 GB internal மெமரியோட OnePlus 11Rல ரொம்ப லோ பட்ஜெட். எவ்வளோ பட்ஜெட்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் 24,500 ரூபா தான் இந்த மாடல். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பவுச் போட்டால் மார்க்ஸ் இம்பேக்ட்ஸ் இருக்கும், அதுக்காக இது விலை கம்மி. 24,500 ரூபாய்க்கு 16 GB RAM, 256 GB internal மெமரியோட box 100 what சார்ஜரோட நம்ம தரலாம். வெறும் 24,500 ரூபாய்க்கு OnePlus 11R. Miss பண்ணாமல் உடனே கால் பண்ணி வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Xiaomi 12 Pro, Snapdragon 8 Gen 1 ப்ராசஸரில் வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா வேரண்டி இன்னும் 3 மந்த்ஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிஷன் நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்குது. இந்த மாடல் வேரண்டியோட எங்கேயுமே கிடைக்காது, அடித்து சொல்லலாம். இந்த மாடல் நம்ம மாஸ் மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் 27,000, 27,000 ரூபாய்க்கு தரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா கிட்ட லான்ச் ஆன மாடலு, 28,000 ரூபாய்க்கு நம்ம தரலாம். வேரண்டி இன்னும் 3 மாதம், பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட தரலாம். ஐஃபோன் 14 ப்ளஸில் ஒன்லி மொபைல் மட்டும் வந்திருக்கு. கண்டிஷன் நல்லா பிராண்ட் நியூவாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் கொடுத்துடலாம், பவுச் போட்டு கொடுத்துடலாம், டெம்பர் கிளாஸும் ஒட்டி கொடுத்துடலாம். iPhone 14 Plus 128 GB, battery health 85 பர்சன்டேஜில் இருக்குது. 128 GB white colour, pouch, temper glass, cable எல்லாமே காம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட நம்ம ப்ரைஸ் கொடுக்குற ப்ரைஸ் 43,000, 43,000 ரூபாய்க்கு தரலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ஃபைண்ட் ஃப்ளிப்பு 3. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஹசில் பிளேடோட கொலாபரேஷனில் கேமரா கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்கும். இது நம்ம ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டிருக்கோம். 80,000 ரூபா ஆன்லைனில் இருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 42,500 ரூபாய்க்கு தரலாம். ஓப்போவில் ஃப்ளிப்பு 3.
கேமரா கிளாரிட்டியில் அட்டகாசமாக இருக்கும். வேறு லெவல் மொபைல். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 42,500 ரூபாய்க்கு with warranty box complete full கிட்டோட கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாடல் பார்த்தீங்கன்னா விவோவில் X100. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டர் மாடல். ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. ஜஸ்ட் 1 மந்த் ஓல்டான மொபைலு. இந்த மாடலோட நியூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா. ஆனால் நம்ம அவ்வளோலாம் கேட்கல. 1 மந்த் ஓல்டான மொபைலுக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 45,500 ரூபா தான் நம்ம கேட்க போகிறோம். கேமரா கிளாரிட்டியில் இதை அடிச்சுக்க வேறு எந்த மொபைல் கிடையாது. அவ்வளோ சூப்பரான கேமரா கிளாரிட்டியில் இருக்கும். வேறு லெவல் மொபைல். இந்த மாடல் 45,500க்கு இன்னும் 11 மந்த் பிராண்ட் வேரண்டியோட பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள்லேயே ஒரு வேறு லெவல் மொபைல்னு சொல்லலாம். கை கடக்கமாக இருக்கும். கூகுள் பிக்சல் 8. இன்னும் பார்த்தீங்கன்னா 9 மந்த்துக்கு பிராண்ட் வாரண்டி அவைலபிளாக இருக்குது. இதோட நியூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபா இன்றைக்கி ஆன்லைன் ப்ரைஸு. கேமரா கிளாரிட்டிக்கு இந்த மாடல் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். Google Pixel 8, 8 GB RAM, 128 GB internal memory, box complete full கிட்டோட நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 42,500 ரூபாய்க்கு தான் தரப்போகிறோம். 65,000 ரூபா நியூ மொபைலு. இது பார்த்தீங்கன்னா கண்டிஷன் ஆக்சுவலி நியூ மொபைல் மாதிரி தான் இருக்குது. யூஸ் பண்ணதுக்குன்னா எந்த தடையுமே கிடையாது. அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூவாக இருக்குது. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 42,500 ரூபா, பிக்சல் 8. அடுத்த பார்த்து போகிறீங்கன்னா நம்ம கொடுக்க போகிற தங்கம் தான். இது ஏன் தங்கம்னு சொன்னீங்கன்னா அப்படி தங்கம் மாதிரியே இருக்குது. iPhone 14 Pro Max. உண்மையானுமே இதுக்குள்ளே தங்கம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரில. iPhone 14 Pro Max 256 GB internal memory. இதோட பேட்ரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா 94% இருக்குது. பேட்ரி ஹெல்த்து 94% வந்துடும். வாரண்டி மட்டும் அவுட் ஆயிடுச்சு. பக்கா கண்டிஷனாக இருக்குது. ஒரு சிங்கிள் நெயில் ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. அவ்வளோ தங்கமாக இருக்குது பீஸு. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 77,500 ரூபாய்க்கு நம்ம மாஸ் மொபைலில் கொடுத்துட்ருக்கோம். 256 GB iPhone 14 Pro Max 256 GB. தேவைப்படுறவங்க கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் உங்களுக்கு காமிச்ச மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாடல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி பை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, கீழே லிங்க் போடுறோம், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் என்ன மாடல் வேணாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா all over India free shipping பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நேரில் வந்து வாங்கலாம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காந்தி ரோடு 256 நம்பர் கடை, பட்டத்து விநாயகர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். இதே போல் மோர் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற அப்டேட் உங்களுக்கு வரும். Thank you.